அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிகவும் வலுவாக வலம் வருகிறாருங்க சனி மற்றும் ராகு. ஏனென்றால் இந்த வேளையில் திருக்கணிதத்தின்படி பார்த்தால் சரி, வாக்கியத்தின்படி பார்த்தாலும் சரி, ஜென்மத்தில் ராகுவும் சப்தமத்தில் கேதுவும் முழுமையாக நிழல் கிரகமான ராகு கேது அமர்ந்திருக்கின்றன. ஆனால் சனி பகவான் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஆட்சி பலம் பெற்று வக்ரகதியில் வலம் வருகிறார். அதே சமயம் திருக்கணிதத்தின்படி பாத சனியாக அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே ஏழரை சனியாக இருந்தாலும் பாதிக்கு மேல் கடந்த இந்த சூழலில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றம் மிக முக்கியமான சம்பவமாக நடைபெற போகிறது. ராசியின் அதிபதியான சனி நிறைந்த நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கு மாறியிருக்கிறார். குரு உள்ளிட்ட பல கிரகநிலைகளும் சாதகமாக வலம் வருவதால் நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் வெற்றி அடையாத தொழில் ரீதியான வாய்ப்புகள் மிக முக்கியமான சம்பவமாக உங்களுடைய வாழ்வில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு. மறக்க முடியாத அளவிற்கு திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுபகாரியங்களை நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பை சனி மற்றும் ராகுவின் அமைப்பு திட்டவட்டமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றம், வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் எவ்விதமான காரிய தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. நன்கு திட்டமிட்டு செயலாற்றுவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். ஏனென்றால் சப்தமத்தில் இருக்கக்கூடிய கேது முழுமையாக அஷ்டமத்தை விட்டு விலகியிருப்பதால் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைப்பதோடு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே கும்பராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு மிக முக்கியமான சம்பவம் மகிழ்ச்சி நிறைந்தவையாக உறுதியாக கைகூடும் கும்பராசிக்காரர்களுக்கு.